புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு காய்கறி அலச தெரியலைன்னா கவலையை விடுங்க. இந்த மாதிரி அகாரோலேருந்து சாலட் ஸ்பின்னர் வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து காய்கறி, பழம், அதே மாதிரி பன்னீர், சோயா சங்க்ஸு, இன்னும் என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையுமே சூப்பராக அலசி நல்ல ஒரு ஸ்பின் பண்ணி எடுத்துடலாம். இதோடைய மெக்கானிசம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் ட்ரையர் இருக்குது பாருங்கள். துணியை நல்லா பிழிஞ்சு ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் கொடுக்கும் பாருங்கள், அந்த மெத்தடு தாங்க. இதோடைய பவுல் வந்து சூப்பராக இருக்குது. இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சுண்டலில் தண்ணியோட நான் சேர்த்து வந்து நல்லா பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த ஹேண்டில் வச்சு நல்லா ஸ்பின் பண்ணி சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி ஒரு சொட்டு கூட உங்களுக்கு மிச்சமே இருக்காது. அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் சோயா சங்க்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெஜிடபிள், இந்த கீரைகள்லாம் இருக்குது பாருங்கள், சலசலன்னு தண்ணியோட அந்த மாதிரி கீரை எல்லாத்தையுமே நம்ம அலசி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து கீரையை வந்து எப்படி அலசணும்னு சொல்லி நான் போட்டிருக்கேன், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சுண்டலில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை. நல்லா வந்து துணியை பிழிஞ்ச மாதிரி பிழிஞ்சிருக்கு. ஏற்கனவே அதில் தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி நான் வெண்டைக்காய் வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கிறேன். வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து துணியை வச்சு துடைக்கணும் வாஷ் பண்ணதுக்கப்புறமா, நறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி அவசியமே இல்லை. இதில் வச்சு நல்லா சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்காது. அப்படியே டைரெக்டாக நம்ம நறுக்கி பொரியல் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் இதில் வந்து பன்னீரை வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுக்கலாம். எதெல்லாம் வந்து நம்ம ஊற வைக்க வேண்டிய பொருள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே இதில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஈவன் இதில் வந்து நீங்கள் முளைக்கட்டின பச்சை பயிரை கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சாலட் எல்லாத்தையுமே நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய இந்த சாலட் ஸ்பின்னரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை வந்து ப்ரெஸ் பண்ணி பை பண்ணிக்கோங்க. நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு நிறைய நிறைய லைக்ஸ் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.